வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாரணாவதம் வந்து சேர்ந்த பாண்டவர்கள் துரியோதனன் திட்டமிட்டபடியே அவருடைய கையாள் புரோச்சனன் கட்டியிருந்த சுலபத்தில் எரியக்கூடிய மாளிகையில் தங்கினர். எரிய போகிற மாளிகை என்று தெரிந்தும் அதில் தங்குவது புத்திசாலித்தனம் அல்ல என்ற தன் கருத்தை தெரிவித்தார் பீமன். ஆனால் யுதிஷ்டிரர் அக்கருத்தை ஏற்கவில்லை. மாளிகை எரிக்கப்பட்டு விடுமே என்ற பயத்தில் நாம் இங்கிருந்து தப்பி சென்றால் துரியோதனன் தன்னுடைய ஆட்களை ஏவி நம்மை வேறு வகையில் கொலை செய்ய முயற்சி செய்வார். ஆட்சி நம்மிடம் இல்லை, அவரிடம் இருக்கிறது. ஆகையால் நமக்கு உதவ யாரும் முன்வர மாட்டார்கள். அவருக்கு ஆயிரம் பேர் உதவுவார்கள். நம்மிடம் செல்வம் இல்லை, அவரிடம் செல்வம் இருக்கிறது. ஆகையால் பலவித உபாயங்களை அவரால் நமக்கு எதிராக கையாள முடியும். ஆகையால் இந்த நேரத்தில் துரியோதனனையும் அவருடைய கையாள் புரோச்சனனையும் திசை திருப்பி சிந்திக்க வைத்தால்தான் நமக்கு நன்மை உண்டாகும். விதுரர் மறைமுகமாக கூறிய வழியை பின்பற்றி ஒரு சுரங்கப்பாதை வெட்டி அதன் வழியே தப்பித்து செல்வோம். உரிய நேரம் வரும் வரை தரைமறைவாக வாழ்வோம். நாம் தப்பி செல்வது புரோச்சனனுக்கோ மற்றவர்களுக்கோ தெரியாத வண்ணம் இதை செய்ய வேண்டும் என்று தருமபுத்திரர் கூறினார். விதுரர் அனுப்பிய ஆள் கனகன் என்பவர் மூலமாக சுரங்கப்பாதை வெட்டப்பட்டது. அதன் பிறகு தருமபுத்திரர், இந்த மாளிகைக்கு நாமே தீ மூட்டுவோம். நமக்கு பணி செய்பவர் என்ற பெயரில் புரோச்சனனால் இங்கு அமர்த்தப்பட்டிருக்கும் பெண்ணே நமக்கு எதிராக வேவு பார்ப்பவள். அவள் அவளுடைய ஐந்து பிள்ளைகள் எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இந்த மாளிகைக்கு நாம் தீ மூட்டுவோம். கருகிய அவர்களுடைய உடலை பார்த்து நமது தாயார் குந்தியும் நாம் ஐவரும் தீயில் மாண்டு போனோம் என்ற செய்தி பரவும். புரோச்சனனும் அந்த தீயில் மாண்டு போவார். ஆகையால் நம் மீது சந்தேகம் வராது. நாம் தப்பி சென்று சில காலம் தரைமறைவாக இருக்க இதுதான் சரியான தருணம் என்று கூறினார். பாண்டவர்கள் அதன்படியே செய்தனர். தங்களுக்கு பதிலாக தங்களை வேவு பார்க்க அமர்த்தப்பட்ட பெண்ணையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் தீக்கிரையாக்குவது என்ற முடிவை எடுத்தது பீமனோ அர்ஜுனனோ அல்ல, தருமபுத்திரரே என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சதியை முறியடிக்க செய்யப்பட்ட எதிர் சதியாக இது இருந்தாலும் இது ஒரு யுத்த கால நடவடிக்கை அல்ல, போர்க்கால யுத்தி அல்ல, சாதாரண சதி வேலையே. அதை செய்ய தருமபுத்திரர் தயாராக இருந்தார் என்று வியாசர் கூறுகிறார். சற்றும் தர்மத்திலிருந்து வழுவாதவர் என்று சித்தரிக்கப்படும் ஒரு பாத்திரம் இந்த காரியத்தையும் செய்ய நேர்ந்தது என்பதை தயங்காமல் சொல்கிறார் வியாசர். உயர்வான பாத்திரங்கள் கூட கேள்விக்கும் விவாதத்துக்கும் உரிய காரியங்களை செய்வது உலக இயல்பு. அந்த மறைக்கும் வேலை மகாபாரதத்தில் இல்லை. மகாபாரதத்தின் அடிப்படை சரித்திரம்தான் என்று நினைப்பதற்குத் தூண்டும் பல காரணங்களில் இதுவும் ஒன்று. தருமபுத்திரர் எதிர்பார்த்த மாதிரியே மாளிகையோடு எரிந்து உடல் கருகிப்போன பணிப்பெண், அவளுடைய ஐந்து பிள்ளைகள் ஆகியோருடைய உடல்களைக் கண்டு குந்தியும் பாண்டவர்களும் எரிந்து போய் விட்டதாகவே எல்லோரும் நினைத்தார்கள். ஊர் மக்கள் வருந்தி அழுதனர். புரோசனனும் மாண்டார். குந்தியும் பாண்டவர்களும் இறந்தனர் என்ற செய்தி துரியோதனனுக்கும் திருதராஷ்டிரருக்கும் தெரிவிக்கப்பட்டது. திருதராஷ்டிரர் மனதுக்குள் நிம்மதி அடைந்தாலும் வெளியே துக்கிப்பவர் போல் நடித்தார். ஈம காரியங்களுக்கு ஏற்பாடுகளை செய்தார். இதற்கிடையே பாண்டவர்களும் குந்தியும் சுரங்கப்பாதை வழியே வெளியேறி காட்டைக் கடந்து கங்கைக் கரையை அடைந்தனர். அங்கு விதுரரால் ஏற்பாடு செய்யப்பட்ட படகோட்டி இவர்களுக்காக காத்திருந்தார். அவர் கொண்டு வந்திருந்த படகு இயந்திரம் பொருத்தப்பட்டது. அதில் பயணம் செய்து நதியின் அக்கரையை இவர்கள் அடைந்தார்கள். அவர்கள் பயணம் செய்த படகு இயந்திரம் பொருத்தப்பட்டது. பெருங்காற்றைத் தாங்கிக் கொள்ளக்கூடியது. அலைகளினால் பாதிக்கப்பட முடியாதது. பெரும் வேகமுடையது என்றெல்லாம் பாரதத்தில் வர்ணிக்கப்படுகிறது. சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட வரலாற்றில் இப்படி ஒரு படகு வர்ணிக்கப்படுகிறது என்றால் ஒருவேளை அப்போதே அந்த அளவு முன்னேற்றம் இங்கே இருந்ததோ என்ற எண்ணம் தோன்றுவது இயற்கையே. பாண்டவர்கள் ஹிடிம்ப வனம் என்ற காட்டை அடைந்தார்கள். ஹிடிம்பன் என்ற அரக்கனின் ஆதிக்கத்தில் அந்த காடு இருந்ததால் அதற்கு அந்தப் பெயர். தன் தாயாரையும் சகோதரர்களையும் ஒரு மரத்தின் கீழ் தூங்கச் செய்துவிட்டு தண்ணீர் கொண்டு வருவதற்காக வனத்துக்குள்ளே சென்று கொண்டிருந்தார் பீமன். அதற்குள் மனித வாடை காற்றில் வீசுவதை அறிந்த அரக்கன் ஹிடிம்பன் தன் சகோதரியை அழைத்து, நீ சென்று அந்த மனிதர்களைக் கொன்று வா. நாம் அவர்களுடைய மாமிசத்தை புசிப்போம் என்று கட்டளையிட்டார். நினைத்த உருவத்தை எடுக்கும் சக்தி படைத்திருந்த ஹிடிம்பி அழகான பெண்ணுருவம் வரவழைத்துக் கொண்டு அந்த மனிதர்களைக் கொல்லச் சென்றாள். அவள் பீமனைக் கண்டாள். அவர் கம்பீரத்தில் மயங்கினாள். அவளை ஏற்க பீமன் மறுத்தாலும் அவள் மீண்டும் மீண்டும் தன்னை ஏற்குமாறு அவரை வேண்டினாள். இதற்குள் இடிம்பனே அங்கு வந்தார். சகோதரியின் மனமாற்றத்தை அறிந்து கோபம் கொண்டார். பீமனுக்கும் ஹிடிம்பனுக்கும் யுத்தம் நடந்தது. இருவரின் கர்ஜனை ஒலியைக் கேட்ட பீமனின் சகோதரர்களும் அவர்களுடைய தாயார் குந்தியும் கூட அங்கு வந்து விட்டார்கள். கோரமான யுத்தத்தின் முடிவில் பீமன் வென்றார். ஹிடிம்பன் மடிந்தார். அதற்குப் பிறகு தருமபுத்திரர், குந்தி ஆகியோர் ஹிடிம்பியின் சார்பில் பேச பீமன் அவளை ஏற்றார். ஒரு மகன் பிறக்கும் வரையில்தான் அவர்கள் ஒன்றாக வாழ முடியும் என்ற நிபந்தனையை அவள் ஏற்றாள். அவர்களுக்கு கடோத்கஜன் பிறந்தார். பிறக்கும் போதே பெரும் பலவானாக விளங்கினார். வேண்டிய போது வருவதாக கூறி அவர் விடை பெற்றார். ஹிடிம்பியும் விடை பெற்று சென்றாள். அஸ்தினாபுரத்திலோ ஈமக்கரியைகள் நடந்து முடிந்தன. பாண்டவர்கள் இறக்கவில்லை என்ற உண்மையை அறிந்த விதுரர் மட்டும் துக்கப்படாமல் இருந்தார். அவர் பீஷ்மருக்கு மட்டும் தான் அறிந்த உண்மையை சொன்னார். பீஷ்மரின் மனமும் நிம்மதி அடைந்தது. இதற்கிடையே ஒரு வனத்தில் ஒரு மகரிஷியை அடைந்து அவர் கொடுத்த காய் கிழங்குகளை உண்டு பாண்டவர்கள் வாழ்ந்து வந்தனர். பிறகு அவருடைய ஆசிரமத்தில் இருந்து அவர்களை அவரே அழைத்து சென்றார். வியாசர் வந்து அவர்களை சந்தித்தார். தங்களுடைய நிலையை நினைத்து வருந்திய பாண்டவர்களுக்கு வியாசர் ஆறுதல் கூறினார். முன் ஒரு பிறவியில் நீங்கள் நல்ல நண்பர்களை பிரித்து விட்டீர்கள். அந்த பாவத்திற்காகத்தான் இப்போது இந்த துக்கத்தை அனுபவிக்கிறீர்கள். செய்த கருமத்தின் பலனை அனுபவிக்காதவன் உலகில் எவரும் கிடையாது. நீங்களும் அதற்கு விலக்கல்ல. எந்த ஒரு மனிதனும் புண்ணிய காரியங்களை மட்டுமே செய்து விடுவதில்லை. அதேபோல் எந்த ஒரு மனிதனும் பாவ காரியங்களை மட்டுமே செய்வதில்லை. எல்லா மனிதர்களுமே புண்ணியம் பாவம் ஆகிய இரண்டையுமே செய்கிறார்கள். அதன் பலனையும் அனுபவிக்கிறார்கள் என்றார் வியாசர். இவ்வாறு வியாசரிடம் சில உபதேசங்களை கேட்டுக்கொண்ட பிறகு பாண்டவர்கள் வனத்தை கடந்து ஏகசக்கரம் என்ற நகரத்தில் பிரவேசித்தனர். அங்கே ஒரு பிராமணனின் வீட்டில் அவர்களை தங்க வைத்து சென்று விட்டார் வியாசர். பாண்டவர்களும் பிராமண வேடம் தரித்திருந்தனர். தினமும் நகரத்தில் பல வீடுகளுக்கு சென்று பிக்ஷை எடுத்து ஜீவித்தனர். அவர்கள் தங்கியிருந்த பிராமணன் வீட்டில் ஒரு நாள் ஒரே அழுகை குரலாக இருந்தது. அதற்கு காரணம் ஒரு அரக்கன். பெயர் பகன் பாகாசுரன். அவர் அந்த நகரத்து மக்களை பெரிதும் கொடுமைப்படுத்தி வந்தார். மனிதர்களை அடித்து கொன்று சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். திறமை, அக்கறை, விவேகம் எதுவும் இல்லாத ஒரு அரசருடைய ராஜ்யத்தில் ஒரு பகுதியாக நமது நகரம் அமைந்து விட்டது. அரக்கனிடமிருந்து நம்மை காப்பாற்ற அரசர் எதுவும் செய்யப் போவதில்லை என்று தீர்மானித்த நகர மக்கள் அந்த அரக்கனுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். ஒவ்வொரு தினமும் நகர மக்களே பல வகையான மாமிசங்களையும் கறி வகைகளையும் ஒரு மனிதனோடு சேர்த்து அந்த அரக்கனுக்கு இரையாக அனுப்புவது என்றும், இதை ஏற்றுக்கொண்டு அரக்கன் நகரத்தில் புகுந்து மற்றவர்களை துன்புறுத்தாமல் இருப்பது என்றும் தீர்மானமாயிற்று. அதன்படியே நடந்தும் வந்தது. ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு வீட்டிலிருந்து ஒவ்வொரு மனிதன் அரக்கனுக்கு இரையாக சென்றார்.
குறிப்பிட்ட தினத்தில் பாண்டவர்கள் தங்கியிருந்த பிராமணன் வீட்டிலிருந்து அரக்கனுக்கு இரையாக ஒருவர் போயாக வேண்டும். அந்த வீட்டின் முறை அந்த தினம். அதனால்தான் அந்த வீட்டில் அழுகுரல் கேட்டது. அந்த குடும்பத் தலைவன் தன் மனைவி, மகன், மகள் ஆகியோருடன் துயரப்பட்டு பேசிக் கொண்டிருந்தார். இந்த உலக வாழ்க்கையே மிகவும் துன்பகரமானது. இதில் சுதந்திரத்துக்கு இடமில்லை. தர்ம காரியங்களை செய்வது, பொருளை நாடுவது, இன்பத்தை தேடுவது என்ற மூன்றையும் சேர்ந்தே செய்ய வேண்டியிருக்கிறது. இதனால் முரண்பாடுகள் தோன்றுகின்றன. இதை தவிர்ப்பதற்காக சிலர் மோட்சத்தை நாடுவது உயர்ந்தது என்று சொல்கிறார்கள். ஆனால் அதுவோ எல்லாராலும் அடையக்கூடிய தன்மை அல்ல. அந்த பக்குவம் எல்லோருக்கும் கிட்டக்கூடியது அல்ல. இன்பத்தை அனுபவிப்பதோ என்றுமே தற்காலிகமானது. பொருளை நாடினாலும் துன்பமே வருகிறது. பொருளை சம்பாதிப்பதும் கஷ்டம். அதை செலவு செய்யும் போதும் மனக்கஷ்டம். அதை காப்பாற்றுவதிலும் கவலை. அதை இழந்தாலோ பெருங்கவலை. ஆகையால் எந்த வழியில் பார்த்தாலும் இந்த உலக வாழ்க்கையில் நிம்மதிக்கு இடமில்லை. இப்படி கூறிய குடும்பத் தலைவன் மேலும் சொன்னார். இந்த ஊரை விட்டு வேறு எங்கேயாவது போய் வாழலாம் என்று நான் உனக்கு முன்பே சொன்னேன். பல முறை சொல்லியும் நீ கேட்கவில்லை. உன் தாயாரும் தகப்பனாரும் இருக்கும் ஊர் இது என்பதால் இங்கேயே வாழ வேண்டும் என்று நீ பிடிவாதம் பிடித்தாய். கிழட்டுத்தன்மை அடைந்துவிட்ட உன் பெற்றோர்கள் காலமாகிச் சென்றார்கள். உறவினர்களுக்காக நீ இங்கே இருந்தாய். இப்போது அவர்களும் இல்லை. இந்த நகரத்தில் இருந்ததால் இன்று நமக்கு பெரும் துன்பம் விளையப் போகிறது. எந்த இடத்தில் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கான உணவு வசதி பெரும் கஷ்டமின்றி கிட்டுமோ, எந்த ஊரில் மனைவியின் பிறந்த வீட்டுக்காரர்கள் இருக்க மாட்டார்களோ அந்த ஊர் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் சரி, கருடன் போல் விரைவில் அங்கே பறந்து சென்று விட வேண்டும் என்று ஒரு நீதி கூறுகிறது. அதை கடைப்பிடிக்காமல் இருந்தேன். அதன் விளைவை இன்று நாம் எல்லோரும் அனுபவிக்கப் போகிறோம். அவர் மேலும் சொன்னார். இந்த நகரத்திலேயே நாம் இருந்ததன் விளைவாக இன்று நான் அல்லது நீ அல்லது நமது மகன் அல்லது நமது மகள் யாராவது ஒருவர் உயிரை இழக்க வேண்டும். நான் இறந்தால் நீயும் இறந்து விடுவாயோ என்று நான் அஞ்சுகிறேன். நம்மில் ஒருவர் இறந்தாலும் சரி, நமது குழந்தைகள் எப்படி வாழப் போகிறார்கள்? இந்த நிலையில் நாம் எல்லோருமே இறந்து விடுவதுதான் சிறந்தது. அல்லது நான் இறப்பதுதான் உத்தமம். இவ்வாறு அவர் கூறி முடித்த பிறகு அவருடைய மனைவி பதில் சொன்னாள். நீங்கள் இல்லாமல் நான் வாழ முடியாது. தரையில் போடப்பட்ட மாமிசத் துண்டை கொத்தி உண்ண பறவைகள் எவ்வாறு பறந்து வருகின்றனவோ அதே போல கணவன் இல்லாத பெண்ணை அபகரித்து விட பலரும் விரும்புகின்றனர். கெட்ட எண்ணம் உள்ளவர்களுக்கு அப்படி ஒரு விருப்பம் ஏற்படும் போது கணவன் இல்லாத பெண்ணுக்கும் மனதில் சஞ்சலம் உண்டாகிறது. கொடியவர்கள் நிறைந்த இந்த உலகில் பெண்களின் நிலைமை ஆபத்தானது. சிறு வயதில் பெண்கள் தாய் தந்தையர் கட்டுப்பாட்டிலும், கல்யாணமான பிறகு கணவனின் கட்டுப்பாட்டிலும், அவர்கள் இல்லாத நிலையில் தன் பிள்ளையின் பாதுகாப்பிலும் இருக்க வேண்டும். தானே சுதந்திரமாக நிற்கும் பெண் நிந்திக்கத் தகுந்தவள். என்னை இழந்த பிறகும் வேறு ஒரு பெண்ணை மணந்து உங்களுடைய தர்மங்களை நீர் அனுஷ்டிக்கலாம். ஆடவர்கள் பல பெண்களை மணப்பது அதர்மமல்ல. பெண்கள் முதலில் திருமணம் செய்து கொண்டவரைத் தவிர வேறு ஒரு புருஷனை அடைவதுதான் மகா பாவம். இதையெல்லாம் யோசித்து அரக்கனுக்கு நான் இரையாவதுதான் நல்லது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் உயிருடன் இருந்தால்தான் நமது குழந்தைகளை காப்பாற்ற முடியும். இதையெல்லாம் குந்தி மறைவாக நின்று கேட்டுக் கொண்டிருந்தாள். அப்போது தந்தையும் தாயும் அழுவதை பார்த்த அவர்களுடைய மகள், நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள் என்று கூறி தன் கருத்தை கூற ஆரம்பித்தாள். தந்தையாகிய நீங்கள் இறந்து விட்டால் தாயாரும் உங்களை நாடி மேலுலகம் சென்று விடுவாள். அதன் பிறகு நானும் என் இளைய சகோதரனும் எப்படி வாழ்வது? மாறாக தாயார் இறந்து விட்டாலும் எங்கள் வாழ்க்கை பலனற்றதாகிவிடும். பெற்றோர்கள் பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் பிள்ளைகளால் பெற்றோர்களை பெற்றுக் கொள்ள முடியாது. ஆகையால் பெற்றோர்கள் இறப்பது உசிதமல்ல. என் இளைய சகோதரன் இறப்பதும் சரியல்ல. ஏனென்றால் மகன் என்பவர் தந்தையின் அம்சமாகிறான். மனைவி என்பவள் கணவனின் துணையாகிறாள். பெண் என்பவளோ பிரச்சனையாகிறாள். ஆகையால் பகனுக்கு இரையாகப் போகத் தக்கவள் நான்தான். இந்த வாய்ப்பை எனக்கு நீங்கள் அளித்தால் எனக்கு புண்ணியம் கிட்டும். என்னையே அனுப்புங்கள். இவ்வாறு மகள் கூறிய பிறகு அவளுடைய இளைய சகோதரனான சிறுவன், யாருமே அழ வேண்டாம். நான் இருக்கிறேன். அந்த ராட்சசனை இந்த புல்லினால் கொன்று விடுகிறேன் என்று கூறி அருகில் இருந்த அருகம்புல்லை பிடுங்கிக் காட்டினார். அந்த குடும்பம் அடைந்திருந்த பெரிய சோகத்திலும் கூட சிறுவனின் இந்த செயல் அவர்களை சிறிது மகிழ வைத்தது. இத்தனையும் ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்த குந்தி குறுக்கிட்டு பேச இதுதான் சரியான தருணம் என்று நினைத்து அவர்களை அணுகி விவரங்களை விசாரித்தாள். பகன் செய்து வரும் அட்டூழியத்தை அந்த குடும்பத் தலைவர் விவரித்தார். தினம் ஒருவர் என்று அந்த ஊரிலுள்ள குடும்பத்தினர் பகனுக்கு ஒரு மனிதரை இரையாக அனுப்பி வருவதையும் குறிப்பிட்டார். தங்களுடைய முறை அன்று வந்துவிட்டதையும் விளக்கினார். அவர், எங்களுக்கு இது வேண்டியதுதான். ஆட்சி செலுத்த அருகதையற்ற, திறமையில்லாத, அக்கறையற்ற அரசர் ஆளும் இந்த ராஜ்யத்தில் வசிக்க நாங்கள் முடிவெடுத்ததால் இந்த நிலை எங்களுக்கு வந்தது. ஒரு மனிதன் முதலில் நல்ல ராஜ்யத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அதை அடுத்து நல்ல மனைவியை தேடிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு செல்வத்தை தேடிக் கொள்ள வேண்டும் என்று நீதி நூல்கள் கூறுகின்றன. ஆனால் நானோ இதை தலைகீழாக செய்தேன். அதனால் இன்று எல்லோரும் அனுபவிக்கிறோம்.
மற்றவர்களை இறக்க விட்டு நான் வாழ விரும்பவில்லை. நான் இறந்தாலோ என் குடும்பத்தில் மற்றவர்களும் இறந்து விடுவார்கள் போலிருக்கிறது. ஆகையால் இன்று நாங்கள் எல்லோருமே அந்த அரக்கனுக்கு இரையாகப் போய்ச் சேருகிறோம். வேறு வழியில்லை என்று கூறினார். இதன் பிறகு குந்தி அவர்களை சமாதானப்படுத்தினாள். தன்னுடைய ஐந்து மக்களில் ஒருவர் அந்த அரக்கனிடம் போவது சரியான வழியாக இருக்கும் என்று அவள் யோசனை கூறினாள். அந்த குடும்பத் தலைவரோ இதை ஏற்க மறுத்தார். எங்களை காப்பாற்றிக் கொள்ள இந்த மாதிரி வழியை நாடுவது என்பது நடக்காது. ஒரு விருந்தாளியை ஆபத்துக்குள்ளாக்குவது மிகப் பெரிய பாவம். நீங்கள் அடைக்கலம் தேடி எங்கள் வீட்டுக்கு வந்தவர்கள். அடைக்கலம் நாடி வந்தவர்களை கைவிடுவது என்பதே மிகப்பெரிய பாவமாக கூறப்பட்டிருக்கிறது. அப்படியிருக்க உங்களில் ஒருவரை நான் சாவை நோக்கி அனுப்புவது என்பது நினைக்க முடியாத காரியம் என்று கூறினார். குந்தி, நான் ஒரு மகனை அனுப்புகிறேன். அவரை வெல்ல அரக்கனால் முடியாது. அவர் தன்னையும் காப்பாற்றிக் கொண்டு அந்த அரக்கனிடமிருந்து உங்கள் நகரத்தையும் காப்பாற்றுவார். கவலை வேண்டாம் என்று சொல்லி தன் யோசனைக்கு அந்த குடும்பத்தினரை சம்மதிக்க வைத்தார். இந்த முடிவை குந்தி தன் மக்களிடம் தெரிவித்து பீமனை அந்த அரக்கன் பாகாசுரனிடம் அனுப்பப் போவதாக கூறியபோது ஆட்சேபனை எழுப்பியவர் தருமபுத்திரர். தாயே, என்ன காரியம் செய்யத் துணிந்தாய்? பெற்ற மகனையே இழந்துவிடத் துணிவது என்பதை யாரால் ஏற்க முடியும்? பீமனை நம்பியல்லவோ நாம் எல்லோரும் இரவில் நிம்மதியாக தூங்க முடிகிறது. இழந்த ராஜ்யத்தை திரும்பிப் பெறவும் அந்த பீமனையல்லவா நாம் நம்பியிருக்கிறோம். திருதராஷ்டிரரின் பிள்ளைகளை வீழ்த்தி அவர்கள் செல்வங்களை கவர்ந்து புவியாளப் போகிறோம் என்று நாம் நினைப்பது பீமனை நம்பி அல்லவா? அப்படிப்பட்ட பீமனை இழக்கவா துணிந்து விட்டாய்? என்று கூறி குந்தியின் முடிவை எதிர்த்தார் அவர். கவனிக்க வேண்டும், தருமபுத்திரர் பேசிய வார்த்தைகள் பரோபகார சிந்தனை உடையவை அல்ல. குந்தியின் முடிவை அவர் எதிர்க்கக் காரணம் பீமனின் மீது உண்டான பரிவு மட்டுமல்ல, தங்கள் வெற்றிக்கும் வாழ்வுக்கும் அவரே உதவுவார் என்ற ஆசையும் ஒரு முக்கிய காரணம். இப்படி சுயநலப் போக்குடன் பேசுவது அர்ஜுனன் என்றோ நகுலன் சகாதேவர்கள் என்றோ வியாசர் காட்டவில்லை. இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை முன்வைத்தது தருமபுத்திரரே என்று காட்டுகிறார் வியாசர். நற்குணங்களின் மொத்த உருவம் என்று வர்ணிக்கப்படுகிற பாத்திரம் தருமபுத்திரரின் பாத்திரம். அப்படிப்பட்ட பாத்திரம் சற்று சறுக்கும் சமயங்களும் பாரதத்தில் உண்டு. அவற்றில் இது ஒன்று. அவற்றை குறிப்பிட வியாசர் தயங்கவில்லை. வெறும் கதையாக இருந்திருந்தால் பாத்திரத்தின் சிறப்பை பழுதுபடுத்தக்கூடிய விஷயங்கள் வராமல் அந்த கதாசிரியர் பார்த்து கொள்வார். ஆனால் ஒரு வரலாற்றை எழுதுகிற ஆசிரியர் நடந்ததை சொல்ல முற்படும் போது ஒரு பாத்திரத்தின் நடவடிக்கையில் குறை கண்ட இடத்திலும் அதை மறைக்க முயல மாட்டார். பாரதம் வரலாற்று அடிப்படை கொண்டது என்று நம்பத் தூண்டும் விஷயங்களில் இதுவும் ஒன்று. தருமபுத்திரர் கூறிய வார்த்தைகளை குந்தி ஏற்கவில்லை. திருதராஷ்டிர மக்கள் அறியா வண்ணம் நமக்கு இத்தனை நாள் அடைக்கலம் கொடுத்தவர்களின் வீடு இது. அந்த நன்றியை நாம் மறக்கக்கூடாது. ஒரு பிராமணனுக்கு உதவி செய்கிற சத்திரியன் புண்ணியத்தை பெறுகிறார். மற்றொரு சத்திரியனை காப்பாற்றுகிற சத்திரியன் இம்மையிலும் மறுமையிலும் பெரும் புகழ் பெறுகிறான். வைசியனுக்கு உதவுகிற சத்திரியன் உலகத்தால் மதிக்கப்படுகிறார். ஒரு சூத்திரனை காப்பாற்றுகிற சத்திரியன் இவ்வுலகில் பெரும் செல்வமடைந்து மறுபிறவியில் ராஜ வம்சத்தில் பிறந்து மற்ற அரசர்களால் மதிக்கப்படுகிறார். இந்த நீதி ஒருபுறம் இருக்க, பீமனுடைய பலத்தில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. அவரை எதிர்க்கும் வல்லமை யாருக்கும் கிடையாது. அவர் அந்த அரக்கனை கொன்று திரும்புவார் என்பது எனக்கு தெரியும். இப்படி குந்தி கூறிய பிறகு பீமன் புறப்பட்டு சென்றார். பீமனுக்கும் அரக்கனுக்கும் யுத்தம் நடந்தது. அரக்கன் வீழ்ந்தார். இப்படி பகாசுரனை கொன்ற பிறகு பீமன் நகரத்துக்கு திரும்பினார். குந்தி கேட்டுக்கொண்டதன் பேரில் அவர்கள் தங்கியிருந்த வீட்டின் தலைவர் ஊர் மக்களிடம், என் நிலையைக் கண்டு பரிதாபப்பட்ட மந்திர சக்தி பெற்ற ஒரு மனிதர் அந்த அரக்கனை கொன்றுவிட்டார் என்று கூறி நடந்த விவரங்களை மறைத்து விட்டார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.